வருங்கால துணை முதலமைச்சர் சொல்லுமா? ஏமா யோசனை பண்ணி சொல்ற? சொல்லுமா, சுருக்கி சொல்லுமா.
வருங்கால துணை முதலமைச்சர் அண்ணன் nainar nagendran அவர்கள்.
வருங்கால துணை முதல்வரே என பாஜக மாவட்ட தலைவர் சொன்னதும் உடனே பதறிய nainar nagendran அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது என மேடையிலேயே வைத்து எதிர்ப்பு தெரிவித்தார்.
வருங்கால துணை முதலமைச்சர் அண்ணன் nainar nagendran அவர்கள்.
அரியலூர் மாவட்டம் கங்கை கொண்ட சோழபுரத்தில் வரும் 27ஆம் தேதி ராஜேந்திர சோழனின் முப்பெரும் விழா கோலாகலமாக கொண்டாடப்பட உள்ளது. ராஜேந்திர சோழனின் 1000வது பிறந்த நாள் விழா, கங்கை கொண்ட சோழபுரம் கோயிலை கட்டத் தொடங்கியதன் 1000வது ஆண்டு விழா மற்றும் தென்கிழக்கு ஆசிய நாடுகளின் மீது படையெடுத்து சென்ற 1000வது ஆண்டு நிறைவு விழா ஆகியவற்றை சேர்த்து முப்பெரும் விழா கொண்டாடப்படுகிறது. 27ஆம் தேதி நடக்கும் விழாவில் பிரதமர் மோடி கலந்து கொள்கிறார். இதற்காக செய்யப்பட்டுள்ள முன்னேற்பாடு பணிகள் மற்றும் பாஜக சார்பில் செய்ய வேண்டிய பணிகள் குறித்த ஆலோசனை கூட்டம் அரியலூர் மாவட்ட பாஜக தலைவர் பரமேஸ்வரி தலைமையில் நடைபெற்றது. இதில் பாஜக மாநில தலைவர் nainar nagendran கலந்து கொண்டார். நிகழ்ச்சியில் வரவேற்று பேசிய அரியலூர் பாஜக மாவட்ட தலைவர் பரமேஸ்வரி, மாநில தலைவர் nainar nagendran அவர்களே என சொன்னதும் வருங்கால துணை முதல்வர் என சொல்லுங்கள் என கூட்டத்தில் இருந்து குரல் வந்தது. உடனடியாக பரமேஸ்வரியும் அதையே சொன்னதும் பதறிய nainar nagendran அப்படி சொல்லக்கூடாது என மேடையிலேயே வைத்து ஆர்டர் போட்டார்.
வருங்கால துணை முதலமைச்சர் சொல்லுமா? ஏமா யோசனை பண்ணி சொல்ற? சொல்லுமா, சுருக்கி சொல்லுமா.
வருங்கால துணை முதலமைச்சர் அண்ணன் nainar nagendran அவர்கள்.
ஏற்கனவே கூட்டணி ஆட்சி விவகாரம் அதிமுக பாஜக இடையே உரசலை கொண்டு வந்துள்ள நிலையில் துணை முதல்வர் என புது விவகாரத்தையும் கையில் எடுக்க வேண்டாம் என நினைத்து nainar nagendran உடனடியாக தடுத்ததாக சொல்கின்றனர்.
வருங்கால துணை முதலமைச்சர் சொல்லுமா? ஏமா யோசனை பண்ணி சொல்ற? சொல்லுமா, சுருக்கி சொல்லுமா.
வருங்கால துணை முதலமைச்சர் அண்ணன் nainar nagendran அவர்கள்.